ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? புயல் அடித்து ஓஞ்சி போயிருக்கு. மழையில் எல்லோரும் சேஃப்டியாக இருக்கீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு சமையலை பார்க்கலாம். இன்றைக்கி சிம்பிளான சமையல் தான். சுட சுட சாதம், மிளகு ரசம், நல்லா மழைக்கு இதமான மிளகு ரசம், கார சட்னி, சாம்பார், நல்லா சூப்பரான சாம்பார். இன்றைக்கி அரிசி மாவு தீந்து போச்சு, இட்லி மாவு. அதனால் இட்லி மாவு அரைச்சிட்டு இருக்கேன். அதனால் சிம்பிளான சமையல் செஞ்சுருக்கேன். இது கொஞ்சமாக இருந்த இட்லியை இட்லி மாவில் இட்லி சுட்டு வச்சுருக்கேன். சூடான இட்லி. இவ்வளோ தான் எங்கள் வீட்டு சமையல். நல்ல காரசாரமான சமையல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மழைக்கு இதமான சமையல்.